பனையூருக்கு படையெடுப்பாங்க. என்னென்னா, அவங்க இழப்பீடு வாங்கணுன்னா கூட அங்கே தான் போகணும், நிவாரணம் வாங்கணுன்னா கூட அங்கே தான் போகணும். இப்போ வந்து கட்சியில் சேரணுன்னா கூட அங்கே தான் போகணுங்கிற ஒரு நிலைமை. அது சமீபத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட கே.ஏ. செங்கோட்டையன் கிட்டத்தட்ட 42 ஆண்டுகள் அதிமுகவிலே இருந்தவர். எம்ஜிஆர் காலம் தொட்டு ஜெயலலிதா காலம் தொட்டு அமைச்சராகலாம் இருந்திருக்காரு. பிரச்சாரம் அப்படின்னாலே ஜெயலலிதா கண்முன் வரக்கூடிய ஒரு நபராக செங்கோட்டையன் இருந்தார். It's a well experienced politician, moreover ஒரு டீசெண்டான பொலிட்டீஷியன் அப்படிங்கிற ஒரு பேரும் வாங்கினார். ஆனால் அப்படிப்பட்டவர் ஒரு முறை கூட தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சியில் போய் திடீர்னு சேர்ந்திருக்காருங்கிறது இப்போ பலருக்கும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை நாம் நேர்மையாக பேசணும்னா நம்ம ஆளுங்களே நம்மளை வண்ட வண்டியாக திட்டி கடிச்சு குதறி, நீ எல்லாம் சித்தாந்தவாதின்னு ஒன்று மதிச்சேன், நீ எல்லாம் மனுஷனா, இந்த சித்தாந்தத்திற்கு எதிராக நீ பேசுறிய அப்படின்னு ஒரு இயல்பா நம்ம எந்த அமைப்புக்குள்ளே இருக்கோமோ அந்த அமைப்போட சட்டத்திட்டங்களுக்குள்ளே இருந்து தான் செயல்படணும். ஆனால் இதுக்கான கருத்து தெரிவிக்கும் போது நான் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய எல்லைக்குள்ள இருந்து கருத்து தெரிவிக்க பார்க்குறேன். இதில் செங்கோட்டையன் போய் விஜய்க்கு சேர்ந்தது செங்கோட்டையனுக்கு லாபமா விஜய்க்கு லாபமான்னு பார்த்தா விஜய்க்கு தான் லாபம். கட்சி ஆரம்பித்து 2 வருஷத்தில் அவர்
அவங்க கட்சியில் இப்போ ஒரு பொலிட்டீஷியன் ஒருத்தர் இருக்கிறது அவர் தாங்கிற.
புஸ்ஸி ஆனந்தே பாவம், அவர் ஏதோ ஒரு கடலூரில் நிற்கிறதா இருந்தாராம் முன்னாடி எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு. நேற்றுக்கு ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அவருடைய உறவுக்காரர் ஒருத்தர்கிட்ட. ஒரு கடலூர் தான் பிளான் பண்ணார், இப்போ வேறு மாதிரி அவர் ஐடியாவில் இருக்கார் அப்படின்லாம் சொன்னாங்க.
அவர் இன்னைக்கு இதில் பேசினார் செங்கோட்டையன் இணைப்பில். அவர் பேசுகிறப்பெல்லாம் நான் பதறினேன். அவர் செங்கோட்டையன்னு கரெக்டாக சொல்லணுமே.
அவருடைய உச்சரிப்பில் உங்களுக்கு பிரச்சனை வந்துட போகுது. அதில் புஸ்ஸி ஆனந்த் தான் ஒரு தடவை எம்எல்ஏவாக இருந்து இதில் இருந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவர். நம்ம ஊர் உமானந்தன் மாதிரி அங்கே அவ்வளோதான் வாக்குங்க. உமானந்தன் கிட்டத்தட்ட 37,000 ஓட்டு, அங்கே 32,000 என்னமோ தான், அதை விட கம்மி தான், கவுன்சிலரோட கம்மி தான் எம்எல்ஏக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது வாரிசு அரசியலில் இருக்கக்கூடிய லாட்ரி மார்டின் மருமக புள்ள, அதுக்கப்புறம் ஆதாயம் கிடைக்கிற இடத்துக்கெல்லாம் குரங்கு தாவற மாதிரி தாவக்கூடிய நம்முடைய இனிய நண்பர் நிர்மல் குமார், இன்னும் பல ஐயோ பாவங்கள் அங்கே போய் அது ஒரு ஆதரவற்ற கூடமாக தான் திகழப்போகுதுங்கிற ஒரு கருத்து. ஒரு சீசன்டு பொலிட்டீஷியனை உள்ளே சேர்க்காமையே இருந்தாங்க. இதனால் வரைக்கும் கட்சி எப்படி நடத்தணும், அந்த கட்சிக்கான சட்டத்திட்டங்கள் இருக்கலாமே தவிர அது சும்மா ஏட்டுச்சுரைக்க கறிக்கு உதவாமல் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் இருக்கும். ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, கூட்டம் கூட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த கூட்டத்தை நீங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கணும். கும்பலும் எண்ணிக்கை அதிகம்தான், கூட்டமும் எண்ணிக்கை அதிகம்தான். கூட்டம்ங்கிறது நம்மளை மாதிரி இவங்க நடத்தக்கூடியது.
சர்வசாதாரணமாக 10,000 பேர் 15,000 பேரை பாரதிய ஜனதா கட்சி திரட்டுது. இளம் சிங்கம் அண்ணாமலை திருவாரூர் இது பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சென்னிமலை ஆர்ப்பாட்டமும் பார்த்துருப்பீங்க, முருகபக்தர் மாநாடு பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எவ்வளோ டிசிப்ளினாக கொண்டு போக முடியுமோ, கட்டுக்கடங்காத கூட்டம். அதில் கட்சிக்காரனோட சராசரி மனிதன், இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் மதிக்கக்கூடிய, இந்த பண்பாடு கலாச்சாரத்தை மதிக்கக்கூடிய வெகு ஜனங்கள் வந்தாங்க. அவங்களெல்லாம் கூட நம்ம ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம்குள்ளே கொண்டு வந்து நடத்தினது. காரணம் என்னென்னா, பல்வேறு கூட்டங்களை நடத்தி நடத்தி ஏற்பட்ட அனுபவத்தில் நாம் செய்கிறோம். அங்கே வந்து எல்லாரும் விஜய் கட்சியை தற்குறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாரும் ஒரு காலத்தில் அப்படிதான் வச்சுங்க. நாமளே
அதை வந்து திடல் தற்குறிகள் நிறைய பேர் சொல்றாங்க.
அதுதான் பிரச்சனையே. அதான் நானும் சொல்ல வந்தேன், நீங்கள் அதுக்குள்ள திடல் திண்ணிகள், திடல் தற்குறிகள், வந்து ஆதாயவாதிகள், காலை நக்கி பழைப்பவர்கள், இந்த பயிலெல்லாம் சொல்றது தான். அட இது எதுக்கிட்டா நீ போய் அவனை சொல்கிற, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம இருக்க வேண்டிய ஒரு இதில் இருக்கும். இதில் செங்கோட்டையன் வந்து குறிப்பாக செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா 20 வயசில் எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்தார். இப்போ 77 வயசில் விஜயை பார்த்து அங்கே போய் சேர்றாரு.
விஜயை பார்த்து.
இது ஒரு நகை முரண். இது செங்கோட்டையனுக்கு சாதகமா பாதகமானா பண்ருட்டியார் விஜயகாந்த் கட்சிக்கு போனாரு, அப்ப விஜயகாந்த் கட்சி மாதிரி தான் இது ஆகுமா? அதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லணும். ஆனா இதுக்கு பின்னாடி திமுக இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து வருது. இங்கே தான் நாம அடக்கி வாசிக்க வேண்டிய இடம் இங்கே தான். இதுல திமுகவுடைய பார்வையிலிருந்து பார்த்தோம்னா மிக மிக சூடாக நுட்பமான அரசியலை திமுக முன்னெடுக்குது. இப்ப அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து திமுகக்கு எதிரா அப்படின்னு வரும்போதுன்னா வந்ததுன்னா திமுகவோட இமேஜ் அடிவாங்க. அதனால திமுக இப்ப வந்து கஷ்டப்பட்டு இந்த தாவேக்காங்கிற கட்சிக்கு பலூனுக்கு காத்தடிக்கிற வேலையை செய்யுது. நீங்க பெரிய லாரி டியூபு
அவங்க ஒரே நேரத்தில் எப்படி ரெண்டும் செய்கிறாங்க? அதாவது தாவேக்காங்கிறத தனியாக நிற்கணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் சொல்ற மாதிரி பலூன் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த தவெகவை திட்டுறதுக்கு சீமானுக்கும் செலவு செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுகிறது.
அதை தாண்டி அதிமுக வீக்கன் பண்ற வேலையும் செய்யறாங்க. அதிமுக வீக்கன் பண்ற வேலையை திமுக செய்யணுங்கிறல KP Munusamy, அப்புறம் அந்த மாதிரி முனுசாமி மாதிரி பேசக்கூடிய மோட்டர் மவுத்து தவளை வாயர்கள் அவங்க எல்லாமும் ஒரு பக்கம் அதை சிறப்பாக காலகாலமாக செஞ்சுட்டு வராங்க. நமக்கு பல்வேறு வருத்தங்கள் உண்டு, அதெல்லாம் பேசுறதுக்கான நேரம் இது அல்ல. அவங்களும் அதை வீக்கன் பண்ணிக்கிறதுக்கு மல்லாக்கா படுத்து எச்ச துப்பிக்கிறதுக்கு அதிமுகவும் ரெடியாக இருக்காங்க. அந்த டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அண்ணன் எடப்பாடியார், நம்ம கூட்டணி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அதை செய்வார்னு நாம் நம்புகிறோம். ஆனால் இன்னைக்கு திமுகவோட அரசியலுங்கிறது அதிமுக பிஜேபியை பின்னாடி தள்ளிட்டு இந்த மீடியாவையும் கையில் வச்சுட்டு பணத்தையும் கையில் வச்சுட்டு சினிமா கவர்ச்சியில் இந்த, அதுவும் எனக்கு அடுத்த பயம் என்ன இருக்குன்னு வச்சுங்க, பனையூருக்கே எல்லாரையும் வந்துட சொல்லுங்க, இப்போ
இப்போ எல்லா பூத்தையும் அங்கே வைக்க முடியாதுல்ல. இப்போ எலெக்ஷன்னு நாளைக்கு வருதுன்னா
அது ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் இப்போ ஈரோடு கிருஷ்ணகிரிக்கு பிளான் பண்ணதை பற்றி நம்ம போன வாரம் பர்மிஷன் இல்லை அப்படின்னு சொன்னதை பற்றி பார்த்தோம். இப்போ அவரே இனிமேல் வெக்ஸா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறேன். அட எதுக்குங்க அம்மா தூரம் போயிட்டு எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க, பீச்சு தான் அம்மா பெருசு இருக்குல்ல, நான் இதில் பார்த்துக்கிறேன், வீட்டில் உட்காந்து எல்லாருக்கும் கேமரா வச்சு அதில் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற லெவலில் தான் அவர் அரசியல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ
அவருக்கு அரசியல் புரிதல் இருக்கா? இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சராசரி மனிதனுடைய எண்ணத்தில் இருக்கிறத ஒரு மாதம் 2 மாதமாக இருக்கிறத இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணு. முன்னாடி அராத்துன்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இப்போ சுந்தரராஜ சோழன் மயிலாடுதுறை சேர்ந்த அந்த தம்பி எழுதியிருக்காரு. இது அதுக்கு முன்னாடியிலேருந்தே என் மனதில் ஓடுறது என்னன்னா, இளம் சிங்கம் அண்ணாமலை இலங்கையிலேருந்து திரும்பி வந்து விஜய் அந்த சம்பவத்தை பற்றி உள்ளதை உள்ளபடி எடுத்து பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த விஜய் தரப்புக்கே மூச்சு விட முடிஞ்சுது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, சராசரி மனிதனும் சரி, விஜய்க்கு வந்து இவ்வளவு தூரம் ஒரு லிவரேஜ் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா ஒரு தார்மீக அடிப்படையில் கோபம் வரும். மாமாங்கத்தில் 65 பேர் செத்து போனாங்க கும்பகோணத்தில். அப்போ வந்து அந்த அம்மா வந்து நைஸாக விசுந்து பரிச்சத்தான நம்ம பக்கம் திசை திருப்பிச்சு. நாங்கள் இல்லை நாங்கள் இல்லை நாம சொல்லி முடிக்கவே 2 மாதம் ஆச்சு. அது ஒரு பெரிய சுமையை நம்ம தலையில் அந்த அம்மா இறக்கினாங்க. அப்புறம் திமுக அவங்கள வச்சு அரசியல் செஞ்சுது, ஏதேதோ செஞ்சுது. அதெல்லாம் கடந்த கால வரலாறு. ஆனால் இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஜோசப் விஜய்க்கும் அந்த கம்பல்ஷன் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒரு அவங்க என்ன காரணம் இவ்வளவு மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்போ, நீங்கள் சாதாரண மக்கள் சார் அது என்ன சார் பண்ணுறது கூட்டம் அவர் வேணும்னா சார் இது பண்ணியிருப்பாரு,
அவர் என்ன சார் பண்ணுவார்? சினிமாக்காரன் வந்தாங்கன்னா 4 பேர் இப்படி தான் பார்க்க போவாங்க.
இப்படிதான் சார் பார்ப்பாங்க அப்படிங்கிற அளவில் மக்களே அதை வந்து நியாயப்படுத்தவும் செய்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க வீட்டுக்கு போனவங்களும் சரி,
இல்லை, அது மேஜராக என்ன சொல்கிறாங்கன்னா, உடனடியாக திமுக போனதுனால செந்தில் பாலாஜி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு நீங்கள் சொன்ன அந்த நடிகர்லாம் போனதுனால இயல்புலேயே அவங்களுக்கு ஒரு சந்தேகமும் வர ஆரம்பிச்சதும் ஒரு
இதுக்கும் காரணம் திமுக தான். அதான் இதில் வந்து அவங்கெல்லாம் எழுதினது போக நான் என்னுடைய மனதில் 2-3 மாசமா செப்டம்பர் 21, 27 அந்த பிரச்சனை நடந்தது. அன்னைக்கு அடுத்த நாள்லேருந்து என் மனதில் ஓடுறது என்னன்னா, மக்களுக்கு இந்த கோபம் வராமல் போனதுக்கு காரணமே, கோபம் வந்திருக்கணும் வந்திருக்க கூடாது அது என் கருத்து இல்லை. நான் வந்து ஒரு மூணாவது மனிதனாக தமிழக பிஜேபியின் கொள்கை பரப்பு செயலராக இல்லாமல் ஒரு இந்த இந்து இயக்கங்களின் ஒரு கடைசி தொண்டனாக அது கூட இல்லாமல் ஒரு மூன்றாவது நான்காவது மனிதனாக ஒரு பார்வையாளனாக இதை பார்க்கும்போது நமக்குள் எழக்கூடிய கேள்வி, முரளி சீதாராமன் ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் எழுதுறார். அவருடைய நீங்கள் இதெல்லாம் படிச்சீங்கன்னு வச்சுங்க, ஒரு சாதாரண மனிதன் மனதில் என்னெல்லாம் எண்ணம் ஓடுமோ, ஒரு அரசியல் நோக்கர் மனதில் என்னெல்லாம் இருக்கணுமோ அந்த கருத்து வந்து சேருது. இப்போ திமுகவோட நுண்ணரசியல் பிஜேபி அதிமுகவை டவுன் பிளே பண்ணி விஜயை தூக்கணும்னு பார்க்குறாங்க. ஆனால் காத்தடித்த பலூன் எம்மா நாள் உங்களுக்கு இருக்கும்? காத்தடித்த பலூனா இல்லை இது நிதர்சனமாக இருக்க போகுதா, இல்லை இதுக்கப்புறம் அதிமுக சைடில் இன்னும் வேறு என்னென்னலாம் நடக்க போகுது, இல்லை அரசியல் கட்சிகளில் கூட்டணி மாற்றங்கள் எப்படி வரப்போகுது, ஜோசப் விஜய் கூட இத்தாலி சோனியா காங்கிரஸ் சேருமா, இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள்லாம் இதுக்கெல்லாம் விடை வந்து இன்னொரு 2 மாசத்துல தெரியும். அப்பதான் தெளிவு பிறக்கும். ஆனால் செங்கோட்டையன் போன்றவர்கள் அதிமுகவை விட்டு வெளியேறி சென்றது திமுகவிற்கு பலமாகவும் ஜோசப் விஜய்க்கு பலமாகவும் மற்றவர்களுக்கு அது பாதகமாகவும் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.